கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே கோயில் உண்டியல் தண்ணீரில் நனைந்து சேதம் அடைந்ததால் கோயில் நிர்வாகத்தினர் வெயிலில் காய வைத்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவகிருஷ்ணன் வழங்கிட கேட்கலாம். தேவகிருஷ்ணன், வணக்கம். இது தொடர்பாக கோயில் நிர்வாகம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மணவாளூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கொளஞ்சியப்பர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாத உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் சாமி தரிசனம் செய்து நேர்த்தி கடனை செலுத்தி வருவது வழக்கம். இக்கோயிலில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கோயில் உண்டியல் திறப்பு நடைபெறும். இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்றது. இதில் இன்று கோவில் உண்டியலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது கோயில் உண்டியலில் உள்ள திறந்து பார்க்கும்போது தண்ணீர் உள்ளே புகுந்து பணங்கள், அதாவது காசோலை முழுவதும் நனைந்து உள்ளது. தண்ணீர் நனைந்த பணத்தை எடுத்து சிமெண்ட் தரையில் கோவில் நிர்வாகத்தினர் உலர வைத்து பின்பு எண்ணிக்கை எண்ணிக்கை நடைபெற்றது. இதை பற்றி கேட்டபோது கோயில் நிர்வாகத்தினர் பங்குனி உத்திரத்தின் போது அன்று பக்தர்கள் கொண்டு வந்த பால், தயிர் சாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அருகில் இருந்த உண்டியல் மீது ஊற்றிவிட்டனர் என தெரிவித்தனர். பக்தர்கள் செலுத்திய உண்டியல் பணத்தில் தண்ணீர் நனைந்து காசோலை சேதமடைந்த சம்பவம் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி தேவகிருஷ்ணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.